இங்கிலீஷ் பேப்பர் கொடுறா இங்கிலீஷ்னா அடடடா நாகரிகம் இல்லாத நான்சென்ஸ்களா இந்த தெருவில் இருக்கிறது மொத்தம் நூறே பேர் தான் எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களாடா மொத்தமா செத்து தோறீங்கடா எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேன்டா ஐயோ துபாயில என் லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ண ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்சம் படத்துக்கு துபாய் நகரை சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பார்ப்பாங்க எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் ஏதாவது கூடா இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தி என்னையாச்சு ஆச்சு கணக்கு தான் இடிக்குது என் கணக்கு கரெக்டா இருக்கு ஆல்ரெடி நீ டூ லேட் கிளம்பு உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுன்னு சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா டே நில்றா எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டு பஞ்சம் பிழைக்குவான் அதுக்காக போகலண்ண நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்ச அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டனியா என்னடா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒரு ஒன்னால பிச்சு எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சு எடுங்க ஆனா சாகுனா இந்த ஊர்ல வந்தா சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ

வெட்டின குளிக்கு நீ பணத்தை கொடுத்தே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க போனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போக போற இந்த போனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குளியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்ற போ போ பாடி இப்பவே நாத்த அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாயும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் ஆனாத போணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு இருந்தா மூக்குல பணவாட அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிரது என்ன பணம் பழம்பிட்டிருக்கீங்க வாடா பண புரோக்கர் துபாய்க்கு போற ஒரு வழி சொல்றான் ம் என்ன மதிச்சு கேக்குறனால சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாம் திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டல சொர்க்க நரக திட்டம்னு ஒன்னு வச்சிருக்கேன் அபடியா என்ன திட்டம் சொல்லு பணங்க எல்லாம் கேட்றுமே ஆமா இதெல்லாம் புறம்போக்கு பணங்க காதை கொடுங்க ஏன் உங்கள்கிட்ட காது இல்ல யாரு இருக்கு சொல்ல முடியாதே ஆஹ் சொல்லு ஆஹ் இதுதாண்டா திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால பிணங்களே உங்க எல்லாரையும் கும்பிடுறங்க நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட்டை ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடுறானுங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒன்னு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னாங்க கனடாவில் சொன்ன கங்கராச்சு பண்ணாங்க பிரான்ஸ் சொன்ன ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்தில் சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க பொணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பெல்ஸ் கார்ல கொண்டுட்டு போய் புதைப்பேன் இந்த திட்டத்துக்கு வேர்ல்டு பேங்க் எனக்கு ஹெல்ப் பண்றதா பிராமிஸ் பண்ணியிருக்கு அதனால இந்த திட்டத்தில் சேர்றதுக்கு அட்மிஷன் பீஸ் ஆப்டர் ஆல் ஹண்ட்ரட் ருபீஸ்

என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு என்ன கல்லோட விளையாட்டு நீ மனுசை இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுடா ஏங்க நீங்க இந்த ஊரு தானே ஆமா உங்க உடம்புல ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா ஓ உடம்புல பினாயிலா ஓடுது டூ மச்சா பேசாத மேட்டர் சொல்லு மனுஷன் பொருந்தா நானே வேணும் நேத்து இந்த ஊர் ஆளு எங்கிட்ட சந்தையில மாடு வாங்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து தர்றேன்னு அட்ரஸ் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான் இந்த ஊர் ஆளுனுக்கு ரோஷமே கிடையாதா என்ன பத்தி மட்டும் பேசு ஆனா என் ஊர் புனங்களை பத்தி பேசாத ஓடி போற எதுக்கிட்ட அட்ரஸ் கொடுத்துட்டு போறான் நாடே கடன் வாங்குது நம்ம கடன் கடை வாங்கினா அவனுக்கு அவன் அட்ரஸ் கொடு அந்த நாய் எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தரேன் இந்தாங்க பில் கிளின்டன் பிரசிடன்ட் யுனைடெட் ஸ்டேட் ஆப் அமெரிக்கா வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா அது ரெண்டாயிரம் ரூபாய் டேய் நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் எல்லாம் அவரு கடன் தராரு உங்ககிட்ட வந்து அவர் கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினேனா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாம் உசேன் ஒருத்த உட்கார்ந்து இருப்பான் அவங்க போய் கேளு பில் கேடன பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பா இந்த வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பாய் அடிச்சு துவச்சிட்டாங்க என்ன நம்பவா போற வாங்கின அடியில உடம்பு இருக்கிற நாற்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் கழிந்து போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்ல மாட்டேன் நீயே தான் சொல்லுவேன் நாப்பத்தி இல்ல ஜாயிண்ட் நாப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு அவங்க உடைச்சிட்டாங்களா கொஞ்சம் திரும்பி நில்லு என்ன விஷயம் தெரியுமா போட்டும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல பாடி வீட்டுல வைக்க மாட்டாங்க சுடுகாட்டுக்கு வந்து சேர்ந்துடும் அதுல அந்த செட்டியார் பையன் அவங்க அம்மா இருந்த அதிர்ச்சியில சுயநிலமே இல்லாம இருக்கான் அதுக்குற அவன் அலை வச்சா பதினஞ்சாயிரம் ரூபாய் பண்ண நீ அடிக்கடி அவைண்ட் பண்ணிட்டு இருக்க போடா இங்க பாருங்க பாருங்க பையன் உயிரோடு இருக்கான இருக்கா போங்க தம்பி அழுடா அம்மா செத்து போயிட்டு அழனும் அதான் சட்டம்

பெ என்னையே தத்து கொடுத்து பூட்டா. ஆராரிரோ, பாடியதாரோ தூங்கி போனதாரோ

என்ன விளையாட்டுது என்ன விளையாட்டுது கோலி விளையாடு குண்டு விளையாடு என்ன கோடாளி விளையாட்டு இந்த மாதிரி புது விளையாட்டு சொல்லி தெரிஞ்சதா இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கான நெஞ்சில் வீரன கூட அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறான இல்லடா அதுக்கு மேல எதோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டுது நாயோட விளையாடு நறியோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப ஸ்டாப் பூட்டல்லா